வணக்கம், welcome to Layas Naturals and Herbals Garden. இன்றைக்கி நான் பார்த்தீங்கன்னா ஒரு 8 மணி போலவே சேஞ்சிங் ரோஸ் பறிக்கிறதுக்காக தான் வந்து கார்டனுக்கு வந்திருக்கேங்க. 8 மணி ஆகி கூட எங்கள் ஏரியாவில் இன்னும் நல்லா ஒரு பனி மூட்டை மாதிரி தான் வந்து இருக்குது. எங்கள் ஏரியா வந்து ஒரு நல்ல கூலாக இருக்குங்க. அதனால தான் இங்கே வந்து ஸ்ட்ராபெரி அப்புறம் ப்ராக்லி இந்த மாதிரி வந்து வளருது. பொதுவாக வந்து கொஞ்சம் வெயில் கம்மியாக இருக்கும் சில நேரத்தில். இன்றைக்கி காலையிலேயே வந்து 2 சேஞ்சிங் ரோஸ் வந்து வந்திருந்ததுங்க. நான் உங்களுக்கு ஷார்ட்ஸில் கூட போட்டிருப்பேன். சேஞ்சிங் ரோஸ் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் இந்த சைடு நம்மளுக்கு நாட்டு ரோஸு, நாட்டு பன்னீர் ரோஸ் இருக்குங்க, அதையும் எடுத்துக்கிட்டேன். இது அடுத்த நாள் வந்து பூத்திருந்த சேஞ்சிங் ரோஸுங்க. இது நான் மத்தியானமாக வந்து எடுத்தேன். காலையில் எடுத்தோம்னா வெள்ளையாக இருக்கும், மத்தியானம் எடுத்தோம்னா இந்த மாதிரி பிங்காக இருக்குங்க, லைட் பிங்காக இருக்கும். மத்தியானமாக வந்து 2 ரோஸ் எடுத்துக்கிட்டேங்க. இந்த செடியோட ஒரே பிரச்சனை பார்த்திங்கன்னா வெள்ளைப்பூச்சி தாங்க. வெள்ளைப்பூச்சி ரொம்பவுமே வந்துருச்சு. மழை பெஞ்சும் கூட வெள்ளைப்பூச்சி கண்ட்ரோல் ஆகலை. பாவக்காய் என்கிட்ட வந்து 2 வெரைட்டி இருக்குங்க. ஒன்று விதைக்காக விட்டுருந்தேன், தரையில் பட்டு மழையில் நனைஞ்சு ரொம்பவுமே அழுகி போச்சுங்க. இதில் விதையே கிடைக்குமா அப்படிங்கிறது எனக்கு சந்தேகமாக தான் இருக்குது. சிறகவரை வந்து நான் கொடி வந்து ஏற்றி விட்டுருக்கேங்க. நிறைய பூ வச்சுருக்கு. ஆனால் மழைனால சில பூக்கள் விழுந்துருது. நானும் ஊரெல்லாம் கொடுத்து தான் வச்சுருக்கேன். ஆனாலும் அங்கே தண்ணி அதிகமாக நிற்கிறதுனால பூக்கள் கொஞ்சமாக உழுந்தது போக ஒரு 10-15 காய்கள் சூப்பராக வந்திருக்குங்க. சிறகவரை செடியில் ஒரு 10 காய் இருந்தாலே போதுங்க, நம்ம அழகாக ஒரு பொரியல் பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த காய் வந்து ரொம்ப நீளமாகவும் குண்டாகவும் இருக்கும். நம்ம மேரிகோல்டில் செடி ஃபுல்லாக பூ தாங்க, எல்லாமே பூத்துருச்சு. டெடி பேர் மேரிகோல்டும் நிறையாவே பூத்துருக்குங்க. அடுத்தது நம்ம ஜெர்பரா பார்த்திங்கன்னா மறுபடியும் புதுசாக ஒரு மொட்டு வச்சுருக்கு. இன்னொரு செடியில் எந்த மொட்டும் வைக்கலைங்க. காரணம் என்னென்னா இந்த செடிக்கு ஏதோ ஒரு பூச்சி தாக்கம் மாதிரி வந்து வெள்ளை ஜாஸ்தி ஆயிடுச்சு. நம்மளோட காஷ்மீரி ரெட் ரோஸ்லேயும் நிறைய பூ பூத்துருந்ததுங்க. இந்த வாரம் ஃபுல்லாமே நம்மளுக்கு சேஞ்சிங் ரோஸ் தாங்க. 3 பூ 4 பூ அப்படின்னு சொல்லிட்டு பூத்துக்கிட்டே இருக்கிறதுனால நான் இந்த பூவை பறித்து பறித்து சாமிக்கு வச்சிட்றேன். சாமிக்கு வைக்கலாமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தீங்க. வைக்கலாங்க, ஒன்றும் தப்பில்லை. இது ஒரு பருத்தி பூ தானுங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி குட்டியாக செவ்வந்தி மாதிரி ஒரு பூ இருக்கும். இன்றைக்கி ஒரு அல்லிப்பூ அழகாக விரிஞ்சிருந்ததுங்க. ஒரு பிங்க் ரோஸ் வந்து பார்க்க ரொம்ப அழகாக இருந்தது. நாட்டு ரோஸ்லேயே 4-5 வெரைட்டி வந்து விட்டுருந்ததுங்க. 4-5 பூ விட்டுருந்தது. மழை பெஞ்சதுனால எல்லாமே நல்லா நனைஞ்சு தொங்கிக்கிட்டு இருந்தது. சில பூ தொடும்போதே உதிர்ந்து போயிருச்சு. இந்த பூ பாருங்கள் சூப்பராக வந்து விரிஞ்சிருக்கு. நம்ம காந்தாரி மிளகாய் செடியிலையும் நான் நிறைய விதைக்காக விட்டுட்டு போயிருந்தேங்க. பாருங்கள், வெறும் விதையோட காம்பு மட்டும்தான் இருக்குது. மயில் எல்லாத்தையும் கொத்தி கொத்தி சாப்பிட்டுட்டு போயிருச்சுங்க. தோட்டத்தில் நிறைய தண்ணி இருக்கிறதுனால நம்மளுக்கு ரொம்ப வாடி அழுகி போயிடுதுங்க.
செடியெல்லாம்
அதனால் இன்றைக்கி வந்து நாங்கள் ஒரு லோடு செம்மண் வாங்கி தண்ணி தேங்குற இடத்துலலாம் கொட்டி விடலாம், அப்புறம் செடி வளர்த்துறக்கும் வந்து செம்மண் போடும்போது நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லோடு செம்மண் வாங்கி கொட்டி வச்சுருக்குதுங்க. செம்மண் பார்க்க ரொம்ப அழகாக இருந்தது. எங்கள் ஏரியா களிமண்ணுங்கிறதுனால அப்பப்போ ஒரு லோடு ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை நான் மாற்றி போட்டுவிடுவேன். அப்புறம் வந்து ஏதாவது சாணம், அப்புறம் தொழு உரம் அந்த மாதிரி எது கிடைச்சாலும் நம்ம போட்டு விட்டாதாங்க விவசாயம் நல்லா எடுக்க முடியும். சங்குப்பூ வந்து இடையில கொஞ்சம் பூ பூத்திருந்தது. சங்குப்பூ டீ போடுறதுக்காக வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டேங்க. நீங்கள் பார்க்குறது வந்து நம்ம தோட்டத்தில் இருக்கிற வெள்ளை கரிசலாங்கண்ணி. நானும் விதை எடுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கேட்டிங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வந்து விட்டுருந்தேங்க. மழை பெஞ்சு பெஞ்சு எல்லா விதையுமே அப்படியே எம்டி பண்ணிடுதுங்க, வெடிச்சிருது, இல்லைன்னா ஈரத்தில் நனைஞ்சு போயிடுதுங்க. கண்டிப்பாக நான் விதைகளை சேகரிச்சுட்டு உங்களுக்கு சொல்கிறேன். அடுத்தது வந்து இன்றைக்கி தோட்டத்தில் வேலை பார்க்க வர்றாங்க அப்படிங்கிறதுனால நம்ம தக்காளிகளையும் இருக்கிற கீரை அப்புறம் காய்கறிகளை எடுத்துடலாம். ஏன்னா அவங்க வேலை பார்க்கும்போது செடிகள் மேலே கீழே ஆடும்போது எல்லாம் கீழே விழுந்துரும் அப்படிங்கிறதுக்காக தக்காளி அப்புறம் வந்து முன்னாடி அந்த பதவல், அதாவது களை நிறைய இருக்கிற இடத்துல கீரை தானாக நிறைய வந்திருந்ததுங்க. சிறுகீரை அப்புறம் தொய்யக்கீரை பச்சை தண்டங்கீரை எல்லாம் நல்லா இலசாக இருந்தது. அப்புறம் அதை ஒரு கைப்பிடி எடுத்துக்கலான்னு சொல்லிட்டு கூடை எடுத்துகிட்டு போயிருந்தேன். கூடையில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கீரைகள், தக்காளி, அப்புறம் அன்றைக்கி பொரியலுக்கு கடையில் நான் காய்கறி எதுவும் பெருசாக வாங்கலைங்க. கொஞ்சமாக ஊட்டி காய்கறிகள் மட்டும்தான் வாங்கியிருந்தேன். சரி, நம்மளோட கத்திரிக்காவே சூப்பராக இருக்கேன்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டேன். கத்திரிக்காயில் ஒரு கடைசி காப்பு தாங்க இது எல்லாமே. இப்போது இது ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி வச்ச செடிகள். இன்னுமே வந்து கொஞ்சம் கடைசி நேரத்துக்கு காப்பு வந்து கொடுத்துக்கிட்டு இருக்குதுங்க. அவ்வளோதாங்க. இன்றைக்கி வந்து காலையில் இதையெல்லாம் பண்ணிடலாம், நான் அந்த அண்ணாங்க வேலைக்கு வரக்கு முன்னாடி இதையெல்லாம் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த காய்கறிகள் எல்லாம் எடுத்துட்டேன். கீரையும் எடுத்துட்டேங்க. வெள்ளை கத்திரியும் கொஞ்சம் இருந்தது, அதையும் வந்து எடுத்தாச்சு. வெள்ளை கத்திரி முதல் அளவுக்கு வந்து நல்லா ஊறி வர்றதில்ல, சன்ன சன்னமாக தான் வருது. இருந்தாலும் வந்து கட் பண்ணி போட்டால் டேஸ்ட் நல்லா இருக்குங்க. வெள்ளை கத்திரியை எடுத்துட்டேன். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த பக்கம் இருக்கிற செடியில் ஒரு பச்சை குண்டு கத்திரி இருந்தது, அதையும் எடுத்துக்கிட்டேங்க. குண்டு கத்திரி நிறைய காய்ச்சுது, இப்போ வந்து கம்மியாயிருச்சுங்க. இன்னொன்று இருக்குது, அது பூச்சியாக இருக்கிற மாதிரி இருந்ததுன்னு விட்டுட்டேங்க. காராமணியும் ஒன்று ரெண்டு அங்கங்கே காய்ச்சிருந்தது. சரி, முன்னாடி இருந்த காராமணி மட்டும் ரெண்டு எடுத்துக்கிட்டேன். நீல காராமணி பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குங்க. வெண்டைக்காயில் ஒன்று இருந்தது. அவ்வளோதாங்க. நம்ம கூடைக்கு வந்து இன்றைக்கி காய்கறிகள் ஓரளவுக்கு கிடச்சிருச்சு. சரி, கடையிற்கு பச்சை மிளகா வேணும்னு சொல்லிட்டு நல்லா நீல பச்சை மிளகா ஒரு 7-8 கீரை கடையிறக்கும் பொரியல் கலவாக எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மயில் எங்கள் ஏரியாவில் பச்சை மிளகாவை விட்றதே இல்லைங்க, கொத்தி கொத்தி சாப்பிட்டுட்டு போயிடும். எங்காவது அடியில் பச்சை மிளகா ஒளிஞ்சிட்டு இருந்தால் தான் நம்மளுக்கு கிடைக்கும். பச்சை மிளகா செடி வரும்போதே வந்து பிஞ்சியே கொத்தி விட்டுறதுனால பெருசாக பச்சை மிளகா அறுவடை எடுக்கவே முடியறது இல்லைங்க. இன்றைக்கி இருந்த பச்சை மிளகா கொஞ்சம் எடுத்துகிட்டு இந்த தொய்யக்கீரை வந்து ஒன்று விதைக்காக விட்டுருந்தேங்க. அதில் பூ நல்லா வந்துருச்சு. அந்த அண்ணாங்கிட்ட சொல்லி இந்த செடியை வந்து ஏதாவது பிடிங்கி எடுத்து போட்டுறாதீங்க அப்படின்னு சொல்லிடலான்ட்டு அதில் இருக்கிற அந்த தலையை மட்டும் நல்லா கிள்ளி எடுத்துக்கிட்டேன். அங்கேயும் வந்து தண்டங்கீரைகள்லாம் கொஞ்சம் வந்திருந்தது. அதெல்லாம் சேர்த்து ஒரு 2 கைப்பிடி வந்து கீரை வந்து இன்றைக்கி கடையறக்கு எடுத்தாச்சுங்க. மேரி கோல்டு பறிக்கலை, சரி அப்புறமா பறிச்சுக்கலாம், ஏன்னா வந்துட்டு இப்போ அவசரமாக எடுக்க முடியாதுன்னு விட்டுட்டேன்.
ரெண்டு துண்டு சாலா.
புதினா ஒரு 2-3 அங்கே ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. சரி புதினா கொஞ்சம் எடுத்துக்கலான்ட்டு புதினா எடுத்துக்கிட்டேங்க. தொய்யக்கீரை நம்ம அங்கங்கே வளரும், நம்ம அதை பார்த்து எடுத்துக்கணும். கீரை கடையும் போது சாரணை, தொய்யக்கீரை, பச்சை தண்டைக்கீரை, கோவக்கீரை இந்த மாதிரி மிக்ஸ்டாக போட்டு கடைஞ்சோம்னா தான் சூப்பராக இருக்கும். அது இலசாக இருக்கிறது. இது வந்து சாரணைங்க, நான் இப்போ கையில் வச்சுருக்கிறது. சாரணை வீடியோ நான் ஏற்கனவே நம்ம ஷார்ட்ஸில் இல்லாமல் போட்டிருக்கேன். உங்களுக்கு தெரியலன்னா நீங்கள் அதில் போய் பாருங்கள். சாரணைக்கீரையும் வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க. நிறைய சேர்த்தக்கூடாது. ஒரு 2 கைப்பிடி கீரை போடுறோன்னா இது ஒரு அரை கைப்பிடி போட்டுக்கலாங்க. இந்த அப்படியே ரொம்ப சேர்த்துனோம்னா கொஞ்சம் வலுவலுன்னு வந்துடும். அந்த மாதிரி போடாமல் இப்படி போட்டுக்கோங்க. பார்க்கவே ரொம்ப, அதாவது கீரை வந்து சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். இன்றைக்கி இருந்த கீரையெல்லாம் கொஞ்சம் தேடி எடுத்துகிட்டு காலையில் கூடையை எடுத்து அறுவடை எடுத்தாச்சுங்க. காலையிலேயே நேரமாக வந்துட்டேன் இன்றைக்கி. இல்லை அப்படின்னா நம்மளுக்கு இத்தனையும் தேடி தேடி எடுக்க முடியாது. நேரமாக வந்தங்காட்டி குழம்புக்கும் பொரியலுக்கும் எடுத்துகிட்டு இனி போய் சமையல் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூடையில் எல்லாமே எடுத்துக்கிட்டேங்க. இனி அவ்வளோதாங்க, எடுத்துகிட்டு போய் சமையல் பண்ண வேண்டியது தான். தக்காளி 2-3 போட்டுட்டு மீதி வந்து இந்த வாரத்தோட சமையலுக்கு வச்சுக்குவேன். அவ்வளோதாங்க. இன்றைக்கி காலையில் இருந்தது 2 சேஞ்சிங் ரோஸும் பூத்து இருந்தது. சரி அதையும் பறிச்சுட்டே போயிடலாம் கையோட, இன்னொரு தடவை தோட்டத்துக்கு வர வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு கத்திரிக்கோல் எடுத்துகிட்டு வந்தாங்க எடுக்கணும். நானும் ஒவ்வொரு முறையும் அதை இழுத்து இழுத்து எடுப்பேன். அப்படியே ஒரு இலையோட பிச்சுட்டு வரும். சில நேரம் ஒரு பூ கூட வந்துடும், பார்க்கவே இதாக இருக்கும். நானும் கத்திரிக்கோலை எடுத்துகிட்டு வர மறந்துடுறேங்க. இன்றைக்கும் அதே மாதிரி கையில் பிடிச்சி கிடிச்சி இழுத்து எப்படியோ 2 பூவை பறிச்சுக்கிட்டேன். பறித்து கொண்டு போய் சாமிக்கு அப்புறமா வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோதாங்க. இன்றைக்கி வந்து காலையிலோட அறுவடைகள் சூப்பராக எடுத்துட்டேன். இந்த பூ பாருங்கள், அப்படியே கீழே மேலேன்னு திருப்பி திருப்பி பார்த்துட்டே இருந்தாலும் எத்தனை நேரம் பார்த்தாலும் பத்தாதுங்க. ஒன்று நல்லா பெருசாக விரிஞ்சிருந்தது, ஒன்று கொஞ்சம் வந்து இதழ் மட்டும் கம்மியாக இருந்தது. ஆனால் பூ பார்க்க ரொம்ப சூப்பராக இருந்துங்க. கூடையில் சொருகி வச்சுட்டு சரி இனி மீதி ஏதாவது இருக்கான்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி முற்றி ஒரு தடவை பார்த்தேன்.
எதுவும் இருந்த மாதிரி இல்லை. அதுக்குள்ளேயே அந்த அண்ணாங்கெல்லாம் வந்துட்டாங்க. வந்துட்டு மண் கொட்டுறக்கெல்லாம் வலிச்சு வலிச்சு எடுத்துகிட்டு போனாங்க. நான் கீரை அறுவடையெல்லாம் எடுக்கவும் அவங்க வந்து கொத்தவும் சரியாக போச்சுங்க. இந்த இடத்துல தான் நான் கீரையெல்லாம் எடுத்தேன். அவங்க பாருங்க இங்கெல்லாம் கொத்தி விட்டுட்டு அது மேலே மண் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சுத்தமாக கொத்திட்டாங்க. சரி, அந்த கீரையெல்லாம் வீணாக போயிடும், அப்புறம் அவங்களும் காலெல்லாம் மிதிப்படும் அப்படின்னு தான் வேக வேகமாக வந்து எடுத்தேங்க. நான் எடுத்து இப்படி அந்த பக்கம் நகரவும் அவங்க கரெக்டாக வரவும் சரியாக போச்சு. நல்லா செம்மண் எடுத்து தண்ணி தேங்குற அந்த குழி மாதிரி இருக்குங்க இந்த பக்கமெல்லாம் எங்களுது. தண்ணி போய் அங்கே ஜம்முன்னு நின்றுக்கும். அந்த இடத்துலலாம் போட்டு விட்டாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.